அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மு கிச்சனில் இன்றைக்கி சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிடலாம். ஆயில் காஞ்சதுமே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, அதாவது சோம்பு, பத்து பல் பூண்டு, ஒரு இஞ்சளவு இஞ்சி எடுத்துருக்குறேங்க. நான் பட்டை ஏலக்காய் தூள் போடுறதுனால நான் இதில் நான் எதுவும் போடலை. பட்டை ஏலக்காய் தூள் இல்லைன்னா ரெண்டு பட்டையும் மூணு ஏலக்காவும் நீங்கள் இந்த இஞ்சி கூடையும் நீங்கள் போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது நல்லா வணக்கி விட்டுடலாம். பாதி அளவு வணங்கினா போதுமான அளவு. ஒரு கொத்து கருகாப்பிலை போட்டுடலாம். ஒரு சின்னதாக தேங்காய் துண்டு இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் பூவு இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாங்க. இது நல்லா வணக்கி விட்டுறலாம். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு இது ரெண்டு திருப்பு திருப்புனா போதுமான அளவு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாங்க. இப்போ ஈரமில்லாத ஒரு ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே ஜார்லேயே நம்ம ஆறின மசாலாவையும் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவு அரைச்சா போதுமானது. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. அதே ஜார்லேயே சிக்கன் போட்டு ஒரு பல்ஸ் விட்டால் போதுமான அளவு. இப்போ அந்த ஜாரில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள், கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இதை பிணைஞ்சிக்கலாங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்சோம் இல்லையா பொட்டுக்கடலை மாவு, அந்த நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு இதில் போட்டு இதை நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இது ஊறணும்லாம் இல்லை, நம்ம உடனே நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ கொஞ்சமாக கையில் ஆயில் தடவிட்டு இப்போ இது எல்லாமே உருண்டை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் முட்டை போட்டுடலாங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்புத்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இன்னொரு பவுலில் நம்ம ப்ரெட் தூள் எடுத்துருக்கோங்க. இப்போ நாம் உருண்டை பண்ணி வச்சோம் இல்லையா சிக்கன் கோலா உருண்டை, அதை வந்து முட்டையில் டிப் பண்ணி மறுபடியும் ப்ரெட் தூளில் போட்டு இதை நல்லா பண்ணி வச்சுக்கலாங்க. நான் பாதி வந்துட்டு இந்த மாதிரி ப்ரெட் தூளில் போட்டு வச்சுருக்கேன், பாதி வந்து ப்ளைனாக வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் போடுறது வந்து ப்ளைனாக உள்ளதாக போடுறேன். ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ப்ளைனுங்கிறத விட அந்த ப்ரெட் தூளில் போட்டு நம்ம செய்கிறோம் பார்த்திங்களா, அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாருமே ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.